நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். ஆனால் இன்றைய சூழலில் இதய நோயால் பாதிக்கப்படுபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. அது உண்மையாகவே ஒரு கவலை தரக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இந்த இதய நோய் என்பது முன்பெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறதெல்லாம் வயது முதிர்ந்தவர்களுக்கு மட்டுமே வந்து கொண்டிருந்த இந்த இதய நோய் என்பது இப்பொழுது சமீப காலமாக ஒரு இருபது வயது அடைந்தவர்களையே தாக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் இது இருக்கின்றது. இந்த இதய நோய் என்பது நாம் அன்றாடம் உடற்பயிற்சி செய்வதாலும் நல்ல முறையான உணவுகளை அருந்துவதால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியுமா என்றால், என்னை பொறுத்தவரையில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த இதயத்தை நாம் பாதுகாக்க முடியும். ஏன்னா இந்த மருத்துவத்துறையில் படித்தவர்கள் அவர்களுடைய கருத்தை சொல்றாங்க. நானே ஃபர்ஸ்ட் என்ன சிறப்பு விருந்தினராக சார் அழைத்த பொழுது நான் நினைத்தேன், இதற்கு சிறப்பு விருந்தினராக மருத்துவம் சார்ந்தவர்களை அழைத்தால் தானே இந்த மேடைக்கு சிறப்பாக இருக்கும், நம்மளையே நன் அன்பு அண்ணன் அழைக்கிறார் என்று அந்த கேள்வியோடு தான் இங்கு வந்தேன். இங்கு வந்த பிறகுதான் நான் ஒரு உண்மையை உணர்ந்தேன். இன்று உலக இதய தினம் என்பதால் நல்ல இதயம் கொண்டவர்களையெல்லாம் அழைத்ததாகத்தான் நான் உணர்கின்றேன். ஆகையினால் இந்த நேரத்திலே உங்கள் அத்துணை சார்பாகவும் அண்ணன் ஃபாதர் ஜான் பீட்டர் அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு அதாவது எதிர்மறையான மறையான எண்ணங்கள் இருந்தாலே நமக்கு அந்த நோய்வாய்ப்பட்டுறோம். சார் இந்த அவன் வந்து நல்ல உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க, நல்ல உடற்பயிற்சி செய்வாங்க, ஆனா அவருக்கே ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சார் நல்ல வந்து நல்லா சாப்பிடுவார் அவரு, அவர் ஒன்லி சைவம் மட்டும்தான் சாப்பிடுவாரு, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அது எப்படி வரும்? நல்ல ஆரோக்கியமும் நல்ல சாப்பாடு மட்டுமே ஒரு மனிதனுக்கு வந்து ஆரோக்கியம் தந்துட முடியாது. அந்த எதிர்மறையான எண்ணங்களை அவர்கள் போக்க வேண்டும். ஏன்னா நல்ல சந்தோஷமா இருப்பாங்க, ஏதாவது ஒரு செய்தி யாரோ ஒருத்தர் ஃபோனில் சொன்னாங்கன்னா அந்த செகண்டே நம்ம சடனாக வந்து அந்த இடத்துல அப்செட் ஆயிடுவோம். டக்குன்னு இப்போ நமக்கு சார் நம்ம ஒரு மாதிரியா ஷாக் ஆகிட்டேன் சார் அப்படிம்போம்ல, அதெல்லாம் இதுதான். அதனால நண்பர்களே, உறவினர்களே, மருத்துவர் பணியாளர்களே, நீங்கள் ஒவ்வொரு கருத்தையும் சொல்லக்கூடியது உங்களோட மருத்துவம் சார்ந்து இந்த எண்ணங்களையும் தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் அவங்க அவங்க விட்டொழித்தாலே அவர்கள் நல்லபடியாக வாழலாம் என்பதையும் நீங்கள் அறிவார்ந்து சொன்னால் அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். என்னன்னா சில பேருக்கு அது தெரியல. இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, எத்த வீட்டுக்காரனோட சண்டை, பக்கத்துல படிக்கிற பிள்ளைங்களோட போட்டி, ஒரு ஒரு ஸ்கூல்னா ஒரு பள்ளிக்கூடம்னா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் முதல் மார்க்கெல்லாம் வாங்க முடியும். ஓ, அந்த பொண்ணு இவ்வளோ மார்க் எடுத்துட்டாளே, என் பொண்ணு எடுக்கலையேங்கிறது அவங்களுக்கு கவலை. ஓ, அந்த பையன் படிச்சுட்டானே, என் பையன் படிக்கலையேங்கிறது கவலை. ஓ, இவங்க இந்த பிஸ்னஸில் ஜெயிச்சிட்டாங்களே, நம்ம ஜெயிக்க முடியலையேங்கிறது கவலை. இறைவன் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அது அத்தனையும் நடக்கும். நம்மளுடைய உழைப்பும் அதோடு சேர்ந்து இருக்க வேண்டும். நம்மளுக்கு உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக இறைவன் தருவான். ஆகையினால் உங்கள் எல்லார்ட்டையும் நான் சொல்கிறது என்னன்னா, ஒவ்வொருத்தட்டையும் அறிவார்ந்த கருத்துக்களை சொல்லுங்க. அதாவது அடுத்தவங்களோட போட்டி போட வேண்டாம். நமக்கு என்ன தோணுதோ அதை நினச்சிட்டு இருந்தோம்னாலே நமக்கு இந்த மாதிரியான இதய நோயெல்லாம் வராதுங்கிறத தான் நான் இப்போ உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நான் பங்கு தந்தை அண்ணன் ஃபாதர் ஜான் பீட்டரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியாக வேண்டும். இந்த பத்திரிகையில் நான் பார்க்கின்றேன் அந்த அழைப்பிதழில் அவருடைய பேரையே காணோம். என்னடா அது, இங்கே வந்து பார்த்துட்டேன், சரி எனக்கு கொடுத்ததுல தான் அச்சிறதில் எதுவும் தப்பாக இருக்கோ என்னமோன்ட்டு இங்கே வந்து பார்க்குறேன், அவரோட பேரை காணோம். எனக்கே ஒரு டவுட் வந்துச்சு, சா அண்ணன் நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னு கேட்குறேன். அப்போ தான் சொல்கிறாரு இயக்குனர், இங்கே பாருங்கள் லாஸ்ட்டில் என் பேர் இருக்குது பாருங்கன்ட்டு இயக்குனர்னு போட்டிருக்கு. அவ்வளவு ஒரு எளிமையான மனிதரை இந்த நிர்வாகம் பெற்றிருப்பதற்கு நான் உங்கள் உங்கள் எல்லாரின் சார்பாக நான் உங்களை வணங்கி மகிழ்கின்றேன். ஏன்னா தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்திக் கொள்பவர்கள் மத்தியில் தன்னை எந்தவித முன்னிலையும் படுத்தாமல் இந்த மருத்துவமனை பற்றி நான் வந்து அமர்ந்திருந்த ஒரு சில வினாடிகள் என்னோடு பேசிய போது சொல்கிறார், இந்த எங்களுடைய நோக்கமெல்லாம் இந்த பகுதியில் உள்ளவர்கள் யாருமே திருச்சியை நோக்கியும் மதுரையை நோக்கியும் சென்னையை நோக்கியும் மருத்துவம் பார்க்க செல்லக்கூடாதது என்பதுதான். நாங்கள் இந்த இதயம் சம்பந்தமான இந்த மருத்துவத்தை தொடங்கி இருந்தாலும் இதில் இன்னும் வெளியில் நாங்கள் கூறவில்லை. காரணம், நாங்கள் இன்னும் முழுமையான அளவில் நாங்கள் செய்கிறோம் என்பதை வாய் மூலமாக மவுத் டாக் மூலமாக வெளியில் போகணும், அதை தான் விரும்புகிறோன்ட்டு. உண்மையிலேயே இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அத்தனை விளம்பரங்கள் தேடி அதை கமர்ஷியலாக பணம் ரீதியாக போகின்றவர்கள் மத்தியில் நீங்கள் இந்த இதை சேவையாக நினைத்து கொள்வது என்பது இந்த பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த மருத்துவமனை. ஆகையால் நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, என்னன்னா மருத்துவம் சார்ந்தெல்லாம் ஐயா மருத்துவர் அவர்கள் சொன்னார்கள், எந்த நம்ம உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுக்கு என்னவெல்லாம் பண்ணணுன்ட்டு. அதனோடு சேர்ந்து நல்ல எண்ணங்களையும் வளருங்கள், நாம் எல்லோரும் நலமுடன் வாழலாம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.